எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம DevOps உலகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கருவியை பத்தி பார்க்க போறோம். அதுதான் Jenkins. சரி, வாங்க நேரடியா விஷயத்துக்குள்ள போலாம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு சாஃப்ட்வேர் டீம்ல இருக்கீங்க. ஆறு மாசம், ஆமா முழுசா ஆறு மாசம் ராப் பகலா உழைச்சு ஒரு ப்ராடக்ட்ட உருவாக்குறீங்க. கடைசியா கிளையண்ட் கிட்ட கொண்டு போகும்போது அவர் அதை பார்த்துட்டு, ம், இதை நான் கேட்டதே இல்லையேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இதான் அந்த காலத்துல பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. சோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு பாக்கறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க, அந்த பழைய ரொம்பவே கஷ்டமான ஒரு முறை, அதாவது வாட்டர்ஃபால் மாடல் பத்தி முதல்ல பார்க்கலாம்.
இந்த வாட்டர்ஃபால் மாடல் எப்படி வேலை செஞ்சதுன்னா, அது ஒரு மெதுவான, ரொம்ப ரிஸ்கான ஒரு ப்ராசஸ். அதாவது ஒரு ஸ்டெப் முடிஞ்சாதான் அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முதல் ரெண்டு மாசம் பிளானிங் மட்டுமே நடக்கும். அப்புறம் ஒரு மூணு மாசத்துக்கு டெவலப்பர்ஸ் தனித்தனியா உட்கார்ந்து கோட் பண்ணுவாங்க. கடைசியா ஆறாவது மாசத்துல தான் எல்லாத்தையும் ஒன்னா சேர்ப்பாங்க. ஒரே குழப்பமா இருக்கும்.
இதுல பெரிய ஆபத்தே அந்த கடைசி ஸ்டேஜ் தான். பல டெவலப்பர்ஸ் பல மாசமா எழுதின கோடியெல்லாம் ஒரே டைம்ல ஒன்னா சேர்க்க முயற்சி பண்ணுவாங்க. அப்போதான் பிரச்சனை ஆரம்பிக்கும். ஏகப்பட்ட எரர்ஸ் வரும். எதை சரி பண்றதுன்னே தெரியாது. இதனால தான் இத இன்டகிரேஷன் ஹெல், அதாவது ஒருங்கிணைப்பு நரகம்னு சொன்னாங்க. கேட்கவே பயங்கரமா இருக்குல்ல? சரி, இந்த இன்டகிரேஷன் ஹெல்ல இருந்து தப்பிக்க என்ன வழி? இங்க தான் ஒரு பெரிய புரட்சியே நடந்துச்சு. மொத்தமா ஒரே அடியா வேலையை முடிக்கிறதுக்கு பதிலா ஏன் சின்ன சின்னதா வேக வேகமா வேலை செய்யக்கூடாதுன்னு யோசிச்சாங்க. அதுதான் எஜைல் மற்றும் C I C D. வாங்க, அது எப்படின்னு பார்க்கலாம். C I C டில ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒன்னு C I, அதாவது கண்டினியூஸ் இன்டகிரேஷன். டெவலப்பர்ஸ் எழுதுற கோட அப்பப்போ அடிக்கடி ஒன்னா சேர்க்கறது. இன்னொன்னு C D, continuous delivery. அதாவது கோடை பில்ட் பண்ணி, டெஸ்ட் பண்ணி, ரிலீஸ் பண்ற வரைக்கும் எல்லாத்தையும் ஆட்டோமேட் பண்றது. சிம்பிளா சொன்னோம்னா பெரிய ரிலீஸ்க்கு பதிலா குட்டி குட்டி அப்டேட்ஸா அடிக்கடி பண்றது தான் இதோட ஐடியா.
அந்த வாட்டர்ஃபால் மாதிரி நேரா போறதுக்கு பதிலா C I C D ஒரு வேகமான சைக்கிள் மாதிரி. ஒரு டெவலப்பர் அவங்களோட கோடை கமிட் பண்ணா அடுத்த செகண்டே சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்கா அதை பில்ட் பண்ணும், டெஸ்ட் பண்ணும், ஏன் டிப்ளாய் கூட பண்ணிடும். இது ஒரு தடவை இல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சின்ன சேஞ்சுக்குமே இந்த சைக்கிள் திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருக்கும்.
சரி, இந்த ஆட்டோமேஷன் சைக்கிளை ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அதுக்கு ஒரு கருவி தேவைப்பட்டது. அங்கதான் நம்ம ஹீரோ Jenkins உள்ள வர்றாரு. இந்த C I C D சைக்கிளோட இன்ஜினே Jenkins தான். அப்போ ஜென்கின்ஸ்னா என்ன? அது ஒரு ஓபன் சோர்ஸ் ஆட்டோமேஷன் சர்வர். நீங்க ஒரு வீட்டுக்கு பட்லர் வச்சா எப்படி எல்லா வேலையும் பார்த்துப்பாரோ, அதே மாதிரி Jenkins உங்க சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்ல திரும்ப திரும்ப செய்யற எல்லா வேலையும் ஆட்டோமேட் பண்ணிடும். பில்ட், டெஸ்ட், டிப்ளாய்மெண்ட் எல்லாத்தையும் இதுவே பாத்துக்கும்.
Jenkins ஏன் இவ்ளோ பாப்புலர்? ஏன்னா அது ரொம்ப பவர்ஃபுல். இதுல ஆயிரக்கணக்கான பிளக்கின்ஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை Jenkins கூட ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, ரொம்ப பெரிய வேலை வந்தா கூட அத பல மிஷின்களுக்கு பிரிச்சு கொடுத்து வேலைய வேகமா முடிச்சிடும். இதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. ஓகே, இப்ப ஜென்கின்ஸ்ல ஒரு முக்கியமான பரிணாம வளர்ச்சியை பத்தி பார்க்கலாம். முன்னெல்லாம் மவுஸ வச்சு கிளிக் பண்ணி ஜாப்ஸ் உருவாக்குவாங்க. ஆனா இப்போ அது மாறி கோட் மூலமாவே ஜாப்ஸ் எழுதுறாங்க. இது ஒரு பெரிய கேம் சேஞ்சர்.
பைப்லைனை கோடா எழுதணும்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும். அடடா, நான் கோடிங் வேணான்னு தானே டிவாப்ஸுக்கு வந்தேன், இப்ப நீங்க திரும்பவும் பில்ட் ப்ராசஸ கோட் பண்ண சொல்றீங்களேன்னு யோசிப்பாங்க. இது ரொம்பவே இயல்பான ஒரு கவலை தான்.
ஆனா நீங்க பயப்படவே தேவையில்ல. இது ஒன்னும் பெரிய அப்ளிகேஷன் கோட் மாதிரி கஷ்டமா இருக்காது. இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்கிரிப்ட் தான். சொல்ல போனா இது ஒரு செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அவ்வளவுதான்.
இந்த பைப்லைன் ஆஸ் கோட் முறையோட இதயம் எதுன்னு கேட்டா அது இந்த Jenkins file தான். இது வேற ஒன்னும் இல்ல, ஒரு சிம்பிள் டெக்ஸ்ட் ஃபைல். ஆனா இந்த ஃபைல்குள்ள தான் உங்க முழு C I C D பைப்லைனுக்கான எல்லா ஸ்டெப்ஸும் கூட எழுதப்பட்டிருக்கும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஃபைல் உங்க அப்ளிகேஷன் கோட் கூடவே கிட்ல பத்திரமா இருக்கும்.
சரி, இந்த பழைய ஃப்ரீஸ்டைல் முறைக்கும் புது பைப்லைன் முறைக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். ஃப்ரீஸ்டைல்ல எல்லாமே யூஐல கிளிக் பண்றது தான். அதை ட்ராக் பண்ண முடியாது. ஒருவேளை Jenkins சர்வர் கிராஷ் ஆச்சுன்னா அவ்வளோதான், உங்க ஜாபு காணாம போயிடும். ஆனா பைப்லைன் அப்படி இல்ல. அது கோடா இருக்கிறதால கிட்ல சேவ் ஆயிடும். அதனால அது ரொம்ப பாதுகாப்பானது. யார் என்ன மாத்தினாலும் நம்மால ட்ராக் பண்ண முடியும்.
சோ இந்த பைப்லைன் அஸ் கோட் ஏன் இவ்ளோ பெரிய விஷயம், இதோட முக்கியமான நன்மைகள் என்னன்னு ஒரு தடவை பாத்துடலாம் வாங்க.
மூணே மூணு முக்கியமான நன்மைகள். ஒன்னு, டியூரபிலிட்டி. உங்க பைப்லைன் டெஃபினிஷன் கிட்ல இருக்கிறதால அது எப்பவுமே அழியாது. ரெண்டாவது, வெர்ஷன் கண்ட்ரோல். உங்க அப்ளிகேஷன் கோட் மாதிரி பைப்லைன்ல செய்யற ஒவ்வொரு மாற்றத்தையும் ட்ராக் பண்ணலாம். மூணாவது, கொலாபரேஷன். இப்போ உங்க டீம்ல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இந்த பைப்லைனை இன்னும் சிறப்பா மாத்த முடியும்.
சரி, கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். உங்க கம்பெனியோட பில்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கு? அது வெறும் Jenkins சர்வர்ல மட்டும்தான் இருக்கா? ஒருவேளை அந்த சர்வர் கிராஷ் ஆனா உங்க மொத்த ப்ராசஸும் போயிடுமா? இல்ல அது உங்க கோட் கூடவே கிட்ல பத்திரமா வெர்ஷன் கண்ட்ரோல்ல இருக்கா? இத பத்தி யோசிங்க. அதுதான் இன்னைக்கு நாம கத்துக்கிட்ட முக்கியமான பாடம்.